chinnamarumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தமிழ்செல்வி நல்லா படித்து டாக்டர் ஆகணுன்ற ஆசையில் மொய் விருந்து மூலமாக கிடச்ச பணத்தில் எப்படியாவது காலேஜில் சேர்ந்துடணும்னு வசந்தியை கூட்டிகிட்டு போகும்போது இங்கே சாவித்திரி திட்டம் போட்ட மாதிரியே அந்த ஆளுங்க வந்து பணத்தையும் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஒரு பக்கம் வசந்தி மயக்கமாயிடுறாங்க, இன்னொரு பக்கம் என் அம்மாவுக்கும் இப்படி ஒரு நிலமை, எனக்கு படிக்க முடியாத அளவுக்கு என் பணமும் என்னை விட்டு போயிடுச்சுன்னு ரொம்பவே அழுதுட்டுருக்காங்க தமிழ்செல்வி. பணத்தை எடுத்த ஆளுங்க பின்னாடியே போய் எப்படியாவது பணத்தை வாங்கணும்னு தமிழ்செல்வி முயற்சி செஞ்சாலும் அவங்களால அந்த பணத்தை வாங்கவும் முடியல. அங்கே இருந்த எல்லாரும் தமிழ்செல்விக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. இப்படியே பணத்தை பார்த்துட்டு இருந்தா உன் அம்மா வசந்தியோட நிலைமை என்னாக, ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ப்போம் அப்படின்னு கூட்டிகிட்டும் போயிடுறாங்க. வசந்தி கண் முழிச்ச உடனே தமிழ்செல்வியோட கையை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப அழுகுறாங்க. உன் வாழ்க்கையில் மட்டும் ஏன் தமிழ் இம்புட்டு பிரச்சனை வருது? சேது தம்பி கூட சந்தோஷமாக வாழ்வேன்னு நினச்சி உன்னை சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம். அந்த வாழ்க்கையும் நல்லபடியாக அமையலை. படித்தாவது முன்னேறுவ, உங்கள் வீட்டு வாரிசை நீ நல்லபடியாக பார்த்துப்பேன்னு நினச்சேன். இப்போ யாரோ ஒருத்தர் உதவின்னு கேட்டு வந்து நம்ம பணத்தை எடுத்துகிட்டு போய் இப்படி நம்ம ஏமாந்து போய் நிற்கிறோமே அப்படின்னு வசந்தி தாங்க முடியாமல் அழுகுறாங்க. இனி என்ன செய்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு இங்கே வந்து கருப்பையும் கூட்டிகிட்டு போய் நடந்த எல்லாத்தையும் சொல்லி போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க தமிழ்செல்வி. ஏன்னா 1 லட்ச ரூபா பணம் கஷ்டப்பட்டு அந்த பணத்தை மொய் விருந்து மூலமாக கிடைச்ச பணத்தை எப்படி விடுறது? எனக்கு இன்றைக்கி தான் படிக்கிறதுக்கு, இன்றைக்கி நான் பணம் கொடுத்து சேரலைன்னா என்னால் அப்புறம் காலேஜில் சேரவே முடியாது. இருந்தாலும் இந்த பணம் என் குடும்பத்துக்காவது பிரயோஜனமாக இருக்கணும். அதனால் யார் இப்படி செஞ்சாங்க, யார் திட்டம் போட்டு அந்த ஆளுங்களை அனுப்புனாங்கன்ற உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தமிழ்செல்வி போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. உடனே கருப்பு சொல்கிறாரு, தமிழ்செல்வி இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும் அங்கே யார் வந்தாங்க என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிருவாங்களாமா? உனக்குன்னு அந்த பணம்லாம் கிடச்சிருச்சுன்னு அம்புட்டு சந்தோஷப்பட்டேன். நேற்று கூட அங்கே ஈஸ்வரி அம்மா ஃபோன் பண்ணி கேட்டப்ப தமிழ்செல்வியும் வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, நாளைக்கு தமிழ்செல்வி 1 லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போய் காலேஜில் சேர போகிறாங்கன்னு அவ்வளோ நல்லபடியாக பேசினேனே, இப்படிலாம் நடந்துருச்சேன்னு யோசிக்கும்போது தமிழ்செல்வி நினைக்கிறாங்க, ஒரு வேளை சேது வீட்டில் உள்ள ஈஸ்வரி இல்லைன்னா சாவித்திரி யாராவது திட்டம் போட்டு நான் படிக்கவே கூடாதுன்றதுக்காக இப்படி ஏதாவது செஞ்சுருப்பாங்களா அப்படின்னு தமிழ்செல்வி யோசிக்க ஆரம்பிக்கும் போது உடனே கருப்பு, என்னம்மா தமிழ்செல்வி என்ன யோசிக்கிற? இல்லைண்ணே, நான் மொய் விருந்து நடத்தக்கூடாதுன்னு வேணும்னே சாவித்திரி அந்த வீட்டில் உள்ளவங்களை கூட்டிகிட்டு வந்து வேண்டுதலை செய்யணும்னு பெரிய விருந்து ஏற்பாடெல்லாம் செஞ்சாங்கல்ல, இப்போ நான் படிக்கக்கூடாதுன்னு அந்த வீட்டில் உள்ளவங்க திட்டம் போட்டு ஏன் ஆளுங்களை அனுப்பியிருக்கக்கூடாது? இந்த பணம் இருந்தால் தானே நான் படிக்க முடியும்னு அவங்க வந்து என்னை ஏமாற்றி பணத்தை எடுத்துகிட்டு போனதுக்கு காரணம் அந்த சேது வீட்டில் உள்ள யாரோ ஒருத்தர் தான், எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே இருந்த போலீஸும் தமிழ்செல்வியை கூப்பிட்டு, ஏம்மா நாங்கள் கேட்குற கேள்விக்கெலாம் சரியாக பதில் சொல்லுங்கள், அப்போ தான் நாங்கள் என்ன ஏதுன்னு விசாரித்து முடிஞ்ச அளவுக்கு உங்கள் பணத்தை சீக்கிரமாக கண்டுபிடிச்சி கொடுக்க முடியும் அப்படின்னு போலீஸும் இங்கே தமிழ்செல்வி என்னென்ன சொல்கிறாங்கன்னு தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க.
நாங்கள் காலேஜுக்கு போகணும், மொய் விருந்து பணத்தை வச்சு தான் படிக்கணும்னு நாங்கள் ஏற்பாடெல்லாம் செஞ்சு வச்சுருந்தோம். இங்கே வெளியில் கடன் வாங்கவும் எங்களுக்கு முடியல. எங்கள் குடும்பத்தை நம்பி யாரும் கடன் கூட கொடுக்க மாட்டாங்க. என் அப்பா என் வீட்டுக்காரர்னு யாரையும் நம்பக்கூடாதுன்னு தனியாக இருந்து படித்து முன்னேறி காட்டணும்னு நினச்சேன் சார். ஆனால் இப்படிலாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அந்த பணம் எனக்கு பயன்படலைனாலும் என் குடும்பத்துக்காவது பிரயோஜனமாக இருக்கணும். அதுக்காக தான் நான் படிக்கலைனாலும் பரவாயில்ல, மொய் விருந்தில் கிடச்ச பணம் கண்டிப்பாக எனக்கு திரும்பி கிடச்சே ஆகணும் அப்படின்னு சொல்ல, ஆமாம் அந்த ஆள் பார்க்க எப்படி இருந்தான்னு கேட்கும்போது, அவனை நான் முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது, இந்த ஊரில் உள்ள ஆள் மாதிரியே தெரியல. ஆனால் வேணும்னே திட்டம் போட்டு அங்கே 4-5 பேர் சேர்ந்து வந்து தான் இந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. என்ன ஏதுன்னு தெரியல. உண்மையை கண்டுபிடிச்சி பணத்தை வாங்கி தந்தீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கருப்பும், ஆமாங்கய்யா, இங்கே தமிழ்செல்வி ரொம்ப பாவம், மாசமாக வேற இருக்கும்போது இந்த மொய் விருந்து ஏற்பாடெல்லாம் செய்யவே அம்புட்டு கஷ்டப்பட்டுச்சு. இப்போ இந்த பணத்தை வச்சு எப்படியாவது படிக்கணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரிலாம் நடந்துருச்சு. நீங்கள் பணத்தை எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுத்து தப்பு செஞ்சவங்களையும் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்ல, சரி விசாரித்து நாங்கள் என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பணத்தை கண்டுபிடிச்ச உடனே உங்களை கூப்பிட்றோம், வந்து என் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து அங்கே இருந்த 2 போலீஸ் இந்த பணத்தை எடுத்துகிட்டு போன ஆளை அங்கே கூட்டிகிட்டு வர என்ன அப்படின்னு கேட்டு விசாரிக்கும்போது, இந்த ஆள் சந்தேகப்படுற மாதிரி கையில் பையோடு நின்றுட்டு இருந்தான். வாங்கி பார்த்தா பையில் நிறைய பணம் இருந்தது. இந்த பணம் எப்படி கிடச்சதுன்னு கேட்டால் உண்மையை சொல்லாமல் திரு திருன்னு முழிக்கிறான். இவன் மேலே உள்ள சந்தேகத்தில் அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டோம். இவன் மட்டும் இல்லாமல் இவன் கூட உள்ள எல்லாரும் இந்த பணத்தின் மூலமாக இங்கே வந்து பணத்தையும் வச்சுக்கிட்டு அங்கே ஒரு கடையில் நின்றுட்டு இருந்தாங்க. இவங்களோட பணமாக இருந்தால் கண்டிப்பாக என்ன ஏதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் பார்க்க சந்தேகப்படுற மாதிரி இருந்தது. இவங்க சொல்கிற எதையும் நம்பவும் முடியல. அதனால தான் விசாரிக்கிறதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கோன்னு அந்த சாவித்திரி அனுப்பின ஆளையும் அவர் கூட உள்ள அந்த ஆளுங்க எல்லாரையுமே அங்கே கூட்டிகிட்டு வந்து விட, உடனே இங்கே போலீஸும் எம்புட்டு பணம் இருக்குது இதில் அப்படின்னு கேட்க, 1,00,000 ரூபா பணம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நீங்கள்லாம் என்ன வேலை செய்கிறீங்க, எப்படி இந்த பணம் கிடச்சிதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? சந்தேகப்பட்டு கூப்பிட்டு வந்திருக்கோம். கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லலை அப்புறம் வெளியில் போக முடியாது. எந்த ஊரில் உள்ளவங்க நீங்கள் அப்படின்னு கேட்கும்போது, பக்கத்து ஊர்லேருந்து தான் வந்திருக்கோம், நாங்கள் வேற யாரும் இல்லை, அந்த பெரிய வீட்டு சாவித்திரி அம்மா இருக்காங்கல்ல அவங்க சொந்தக்காரங்க தான். நீங்கள் ஒன்றும் எங்களை சந்தேகப்பட வேண்டாம், நாங்களும் பெரிய குடும்பத்தில் உள்ளவங்க தான். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் சம்பாதிச்ச பணத்தை நாங்கள் வச்சுக்க கூடாதா, இதில் நீங்கள் சந்தேகப்பட என்ன சார் இருக்குன்னு கேட்கும்போது, அதெல்லாம் சரிதான், இம்புட்டு பணத்தை வச்சுக்கிட்டு எதுக்கு இங்கே வந்தீங்க, என்ன வேலையாக வந்தீங்கன்னு கேட்க திரு திருன்னு முழிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 5 பேர் வந்திருக்கிறீங்க, எல்லாரும் எங்கே வேலை பார்க்குறீங்கன்னு சொல்ல ஒவ்வொருத்தரும் பதிலை மாற்றி மாற்றி சொல்ல இங்கே ஒவ்வொருத்தரும் பார்த்துக்கிறாங்க. உடனே இங்கே சாவித்திரி அனுப்பின ஆள், ஐயா நானே சொல்கிறேன் அப்படின்னு அவர் சொல்ல ஆரம்பிக்க அதை போலீஸால் நம்பவே முடியல. இந்த பணம் ஒரு வேளை அங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த தமிழ்செல்வியோட பணமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்களை பார்க்கவும் சந்தேகப்படுற மாதிரி தான் இருக்குது. இவங்க சொல்கிற பதில் எதுவுமே இங்கே உண்மையாகவும் இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பெரிய தப்பு நடந்திருக்கு. இவங்க தான் அப்போ அந்த தமிழ் செல்வியோட பணத்தை எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. உண்மையை மறைக்கிறதுக்காக கேட்கும் போதெல்லாம் மாற்றி மாற்றி பொய்யான பதிலை சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அங்கேருந்த போலீஸும் புரிஞ்சுக்கிறாரு. உடனே போலீஸும் அந்த ஆளுங்க கிட்ட, எனக்கு நல்லா தெரியும், இது தமிழ் செல்வி படிக்கக்கூடாதுன்றதுக்காக அவங்க எடுத்துகிட்டு போன பணத்தை நீங்கள் எல்லாரும் கொண்டு வந்து நல்லா செலவு செய்யலாம்னு நினச்சி வச்சுட்டு இருந்துருக்கிறீங்க. அந்த சமயம் வசமாக மாட்டிக்கிட்டீங்க. எனக்கு எல்லாம் தெரியும். உண்மையை நீங்களே சொல்லலைன்னா அப்புறம் உங்களை அனுப்பின ஆளுங்க வேணால் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வருவாங்க. ஆனால் நீங்கள் யாரும் வெளியில் வரவே முடியாது. நீங்கள் அந்த பெரிய குடும்பத்தில் உள்ளவங்களாக இருக்கலாம், அவங்களுக்கு தெரிஞ்ச ஆளாகவும் இருக்கலாம். தப்பு செஞ்சால் அது பெரிய தப்பு தான், அதுக்கான பதிலை நாங்கள் தந்து தான் ஆவோம் அப்படின்னு சொல்லும்போது அங்கே உள்ளவங்களும், அண்ணே என்னென்ன உங்கள் சொந்தக்காரங்களுக்கு உதவி செய்யணும்னு எங்களை கூப்பிட்டு வந்தீங்க, இப்போ நம்ம போலீஸில் மாட்டிக்கிட்டோம், இவங்க நம்மளை வெளியில் விட மாட்டேன்னு சொல்கிறாங்க, இன்னும் அந்த சாவித்திரிக்கு சப்போர்ட் பண்ணால் அப்புறம் நம்ம குடும்பத்தை யாருன்னே பார்க்குறது, வெறும் 50,000 ரூபா பணத்தை கொடுத்து இதெல்லாம் செய்ய சொல்லியிருக்காங்க, இந்த பணத்துக்காக நம்ம உண்மையை மறைச்சி இவங்கக்கிட்ட மாட்டிக்கணுமா அப்படின்னு அந்த சாவித்திரி அனுப்பின ஆளு கூட போன அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க. உடனே ஆமாம் அதுவும் சரிதான், ஏதோ 50 லட்ச ரூபா பணம் இந்த 1 லட்ச ரூபா பணமும் கிடச்சிருச்சுன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். அந்த சாவித்திரிக்காக இன்னும் என்ன வேணாலும் உதவி செய்யலாம்னு நினச்சேன். ஆனால் இப்படி போலீஸில் மாட்டிப்போன்னு எதிர்பார்க்கவே இல்லை. போலீஸில் மாட்டிக்கிட்டாலும் என் பேரை சொல்லிடாதீங்கன்னு வேறு அந்த சாவித்திரி சொன்னாங்களே, இப்போ என்ன செய்யன்னு யோசிக்கிறாங்க. இங்கே போலீஸ் வேறு வழி இல்லாமல் அங்கே ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு உண்மையை சொல்ல சொல்லி வெளுத்து வாங்குறாங்க. வேறு வழி இல்லாமல் அங்கே அந்த ஆளோட ஃப்ரெண்டும், சார் நான் உண்மையை சொல்லிடுறேன் சார், இவன் கூட வந்ததே பெரிய தப்பு, என்னவோ நிறையா பணம் தரேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தான், அந்த சாவித்திரி அம்மா தான் எல்லாத்துக்கும் காரணம். பெரிய வீட்டில் இருக்க சாவித்திரி அம்மா தமிழ் செல்வி படிக்கக்கூடாதுன்னு மொய் விருந்து மூலமாக கிடைச்ச பணத்தை எங்களை வச்சு எடுக்க சொன்னாங்க. நாங்களும் வேறு வழி இல்லாமல் பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி செஞ்சோம். இப்போ கூட சாவித்திரியோட சொந்தக்காரன் இந்த ஆள் தான், இவன் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறான். ஆனால் எங்களுக்கு எங்கள் குடும்பம் முக்கியம், நாங்கள் மாட்டிக்கிட்டு தப்பு செஞ்சவங்க வந்து மாட்டிக்காமல் இருந்தால் எப்படி சார், அதான் நாங்கள் உண்மையை சொல்லிட்டோம். எங்களுக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. சாவித்திரி அம்மா பணம் கொடுத்து இதெல்லாம் வந்து செய்ய சொன்னாங்க. 50,000 ரூபா பணத்துக்காக நாங்கள் எங்கள் குடும்பத்தை பற்றி யோசிக்காமல் இருந்து உண்மையை மறைச்சி ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீயும் பதிலை சொல்லு, அந்த சாவித்திரி உனக்கு உதவி செய்கிறாங்கன்றதுக்காக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் அப்புறம் நீ வெளியில் வர முடியாது அப்படின்னு சாவித்திரி அனுப்புன அந்த ஆளுக்கிட்ட அவரோட ஃப்ரெண்டு சொல்ல, ஆமாங்க நானும் உண்மையை சொல்லிடுறேன், என் சொந்தக்காரங்க தான் அந்த சாவித்திரி, அப்பப்போ இந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க, உதவி செய்வேன். இந்த முறை வசமாக மாட்டிக்கிட்டேன். இது தமிழ் செல்வியோட 1 லட்ச ரூபா பணம் தான், அந்த மொய் விருந்தில் கிடச்ச பணம் தான், இந்த பணத்தையும் நாங்களே எடுத்துக்கலான்னு வேற அந்த சாவித்திரி சொன்னாங்க.
அந்த ஒரு ஆசையில் தான் நாங்கள் பணத்தை எடுத்துகிட்டு எங்கள் ஊருக்கு கிளம்புனோம். அதுக்குள்ளே எங்கள் மேலே சந்தேகப்பட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இதுதாங்க உண்மை. எங்கள் மேலே மட்டும் தப்பு இல்லை, அந்த சாவித்திரி தான் இதுக்கு காரணமே அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே போலீஸ், இங்கேயே இருங்க, அந்த சாவித்திரியை முதல்ல கூட்டிகிட்டு வந்து விசாரிச்சுட்டு தப்பு யார் மேலே இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு சரியான பதில் கொடுத்தாதான் இனி இப்படிலாம் செய்ய மாட்டீங்க. பாவம் அந்த தமிழ் செல்வி படிக்கணும்னு ஆசைப்பட்டு மாசமாக இருக்கும்போது மொய் வந்து ஏற்பாடெல்லாம் செஞ்சு பணத்தை காலேஜில் கெட்டலான்னு போகும்போது நீங்கள் இப்படிலாம் செய்கிறீங்களே, அசிங்கமாக இல்லை உங்களுக்கு? முதல்ல இந்த மாதிரி செய்ய சொன்ன சாவித்திரியை சும்மா விடக்கூடாது. அவங்க பெரிய வீட்டில் உள்ளவங்களா இருக்கலாம், ஆனால் செஞ்ச தப்பு பெருசு தானே. முதல்ல ராஜாங்கம் முன்னாடி இதை சொல்லி சாவித்திரிக்கு சரியான ஒரு பதில் கொடுத்தே ஆகணும்னு இவங்க மூலமாக உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸும் இங்கே ராஜாங்கம் வீட்டுக்கு வராங்க. இங்கே போலீஸ் வரதை பார்த்துட்டு இங்கே சன்னாசி, என்னங்க சார் எங்கள் அண்ணனை பார்க்க வந்தீங்களா? அவர் ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்காரு, உங்களுக்கே தெரியும் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து அவர் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க டாக்டர்னு சொல்லும்போது, இங்கே உங்கள் வீட்டில் உள்ள சாவித்திரியை பற்றி இங்கே நாங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கோம், அதை விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கோம்னு சொல்லும்போது, சாவித்திரியா ஏன் தங்கச்சி தான், என்ன தப்பு செஞ்சாலாம் அப்படின்னு கேட்கும்போது, உங்கள் தங்கச்சியை பற்றி நல்லா புரிஞ்சு வச்சுருக்கீங்க. ஏற்கனவே இந்த குடும்பத்து மேலே அவங்களுக்கு கொஞ்சம் கோபம், இங்கே இந்த சேது மேலே பெரிய தப்பு இருக்குன்னு எவ்வளவோ பிரச்சனை செஞ்சாங்க. அவங்கள வீட்டை விட்டு நீங்கள் வெளியில் அனுப்புனீங்க. அப்புறம் எதுக்கு அவங்கள வீட்டுக்குள்ளே வர வச்சிங்களோ எனக்கு தெரியல. மறுபடியும் அந்த தமிழ் செல்விக்கு பெரிய பிரச்சனை செஞ்சுருக்காங்க. இதை முதல்ல ராஜாங்க ஐயா கிட்ட சொல்லணும்னு வராங்க. அண்ணனை தானே பார்க்கணும், நீங்கள் வாங்க அப்படின்னு, அண்ணே போலீஸ் வந்திருக்காங்க, ஏதோ சாவித்திரி கிட்ட விசாரிக்கணுமா அப்படின்னு சொல்ல, உடனே ஈஸ்வரி சாவித்திரியை கூப்பிட்றதுக்காக போகிறாங்க. சாவித்திரியும் தாமரையும் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியும் அந்த தமிழ் இந்நேரத்துக்கு பணம் கிடைக்கலன்னு சொல்லி அழுதுட்டுருப்பா. அவ குடும்பமே அவமானப்பட்டு நிற்கும், தலை குனிஞ்சு நிற்பாங்க. அந்த தமிழ் செல்வி படித்து முன்னேறிடுவாளா என்ன? அந்த தமிழ் செல்விலாம் ஒரு ஆளுன்னு இந்த வீட்டு மருமகளா தமிழ் செல்விக்கு எல்லாரும் மதிப்பும் மரியாதையும் கொடுத்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கல்ல. அவெல்லாம் படித்து டாக்டர் ஆனால் அவளை கையில் பிடிக்க முடியாது. நாம் போட்ட திட்டம் நல்லா வேலை செஞ்சுருக்கோன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்க உடனே ஈஸ்வரி, போதும் சாவித்ரி, ரொம்ப சந்தோஷப்படாத, உன்னை தேடி போலீஸ் வந்திருக்காங்க, ஏதோ விசாரிக்கணுமா, உன்னை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்ல, என்ன தேடி போலீஸ் வந்திருக்காங்களா, நான் எந்த தப்பும் செய்யலையேன்னு சொல்ல, நீ வந்து அங்கே பேசினா தானே தெரியும் யார் என்ன தப்பு செஞ்சுருக்காங்கன்னு, நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க ஈஸ்வரி. அங்கே வந்த போலீஸும் ராஜாங்க முன்னாடி நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. உங்கள் மருமக தமிழ் செல்வி அவங்க மொய் விருந்து மூலமாக கிடைச்ச பணத்தை யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க, பணமாவது கிடைக்கணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அதனால் நாங்களும் அங்கே இங்கேன்னு விசாரித்தோம். சந்தேகப்படுற மாதிரி கொஞ்சம் பேரை கூட்டிகிட்டு வந்து விசாரித்ததில் அங்கே இருந்தவங்க கிட்ட 1 லட்ச ரூபா பணம் இருந்தது. அந்த பணத்தை தமிழ் செல்வி பணம்னு அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் தமிழ் செல்வியோட பணத்தை எடுத்ததுக்கு காரணம் உங்கள் வீட்டில் உள்ள உங்கள் தங்கச்சி சாவித்ரி அப்படின்னு சொல்ல, அங்கே வந்த தாமரை இதை கேட்ட உடனே, அம்மா நீ வசமாக மாட்டிக்கிட்ட, இப்போ என்னம்மா செய்ய போறீங்க?
நீ அனுப்புன அந்த ஆள் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டான், உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டான், அவ்வளவுதான். இனி ராஜாங்க மாமா உன்னை சும்மா விட போகிறதில்ல. போனா போதுன்னு இந்த வீட்டுக்குள்ளே தங்க இடம் கொடுத்தாங்க. நீ தமிழ்செல்வி மேலே உள்ள கோவத்தில் பெருசாக திட்டம் போட்ட, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு சொன்னேன். ஆனால் இப்போ அந்த தமிழ்செல்வி கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால போலீஸ் விசாரித்து அந்த ஆளையும் இப்போ வந்து அந்த ஆள் மூலமாக உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இங்கே வந்து நிற்கிறாங்க. இப்போ என்னம்மா சொல்லி சமாளிக்க போகிறேன்னு கேட்க, அதான் எனக்கே தெரியல, நீ கொஞ்சம் அமைதியா இருன்னு சொல்லிட்டு அங்கே வந்து இங்கே வந்து சாவித்திரி நிற்கிறாங்க. உடனே ஈஸ்வரி, அப்பத்தா, மோகனான்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது ராஜாங்க சொல்கிறாங்க, போலீஸ் சொன்னதெல்லாம் கேட்டல சாவித்திரி, நீ ஏதாவது தப்பு செஞ்சியான்னு கேட்க, அண்ணே நான் எதுக்குன்னே தப்பு செய்யணும், நானே இந்த வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன், செஞ்ச தப்புக்கெல்லாம் நீங்கள் இன்னும் என்னை மன்னிக்காமல் என்கிட்ட பேசாமல் இருக்கிற கஷ்டத்தில் இருக்கேன். இதில் அந்த தமிழ் செல்வியோட பணத்தை நான் எடுக்க சொன்னேனா எதுக்குண்ணே அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே சன்னாசி சொல்கிறாங்க, சாவித்ரி உன்னை பற்றி எங்களுக்கு நல்லா தெரியும், நீ பொய் சொல்லுவ, பிரச்சனை செய்வ, ஆனால் அது எல்லாம் இந்த குடும்பத்தில் மட்டும்தான் நினச்சோம், இப்போ தமிழ் செல்வி வாழ்க்கையிலையும் ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு கேட்க, அப்பத்தான் சொல்கிறாங்க, நான் தான் சொன்னேன்ல ராஜாங்கம், இந்த சாவித்திரியை வீட்டுக்குள்ளேயே விடாதன்னு, பாத்தியா இவ வேலையை அங்கே தமிழ் செல்வி கிட்ட காட்டுறேன்னு தமிழ் செல்வியை படிக்க விடாமல் செய்யணும்னு நினச்சிருக்கா, இவெல்லாம் திருந்தவே மாட்டா, என் பொண்ணு சாவித்திரின்னு சொல்ல எனக்கு தான் அசிங்கமாக இருக்குன்னு அப்பத்தா ஒரு பக்கம் திட்ட ஆரம்பிக்க தலை குனிஞ்சு நிற்கிறாங்க சாவித்திரி. உடனே ஈஸ்வரி, என்ன சாவித்திரி பதில் பேசாமல் நிற்கிறத பார்த்தா நீ தான் அந்த ஆளுங்களை அனுப்பியிருப்ப போல, பணத்தை எடுத்துகிட்டு வந்தால் தமிழ் செல்வி படிக்க மாட்டான்னு நினச்சிருப்ப போல, தமிழ் செல்வி நம்ம வீட்டு மருமகளாவே இல்லை, அப்புறம் நீ எதுக்கு இப்படி பிரச்சனை செய்கிறேன்னு ஈஸ்வரி தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேச சாவித்திரி ரொம்ப கோவமாக ஈஸ்வரியை பார்த்து முறைக்கிறாங்க. உடனே ராஜாங்கம், போதும் சாவித்திரி, நீ ஏன் உண்மையை சொல்கிறியா, இல்லை போலீஸ் விசாரிக்கட்டும்னு உன்னை நான் அனுப்பி வைக்கட்டுமான்னு கேட்க, அண்ணே என்னை மன்னிச்சிருனே, நீ சொல்கிறது எல்லாத்தையும் நான் கேட்குறேன், உண்மையாகவே என் சொந்தக்காரரை ஒருத்தரை அனுப்புனேன் அப்படின்னு சொல்ல, யார் அதுன்னு கேட்க, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் தானே, அவர் மூலமாக இந்த தமிழ் செல்வி படிக்க விடாமல் செய்யணும்னு நம்ம குடும்பத்துக்காக தான் நினச்சேன். ஏன்னா தமிழ் செல்வியை இப்போவே கையில் பிடிக்க முடியல, நம்ம குடும்பத்தை மதிக்க மாட்டேங்கிறா, அந்த தமிழ் செல்வி மொய் விருந்தெல்லாம் செஞ்சு நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தியிருக்கா, அப்படிப்பட்ட தமிழ் செல்வி படிக்கக்கூடாதுன்னு நினச்சேனே, அது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வி படித்தா இங்கே சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ மாட்டா, தமிழ் செல்வியும் சேது ஒன்று சேர்ந்து வாழணுன்றதுக்காக தான் நான் இப்படி நல்லது செஞ்சேன், ஆனால் அதெல்லாம் இப்படி எல்லாரும் தப்பாக நினைப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது ராஜாங்கம் இருந்த கோவத்தில் எந்திரிச்சு, போதும் சாவித்திரி, இதுக்கு மேலே நீ செஞ்சது எல்லாமே நல்லதுக்கு தான்னு எங்களை ஏமாற்ற நினைக்காத, போலீஸ் வந்து உண்மையை சொன்னப்பவே எனக்கு தெரியும் நீ தான் ஏதோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னு, ஆளுங்களை அனுப்பி தமிழ் செல்வி கொண்டு போன பணத்தை எடுக்க வச்சது பெரிய தப்பு, நான் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கேன், என் வீட்டில் இருந்துக்கிட்டு இப்படி செய்ய உனக்கு அசிங்கமா இல்லை?
என் பையன் சேது செய்யாத தப்பை செஞ்சதா சொல்லி எங்களை அவமானப்படுத்தினேன், எவ்வளவோ கஷ்டப்படுத்தினேன், எல்லாத்தையும் பொறுமையாக பொறுத்து போனேன். ஆனால் தமிழ்செல்வி வாழ்க்கையில் இப்படி நீ செஞ்சதை என்னால் ஏற்றுக்க முடியாது. தமிழ்செல்வி இந்த வீட்டோட வாரிசை சுமந்துட்டுருக்கா. தமிழ்செல்வி தன்னுடைய படிப்புக்காக யார்கிட்டையும் உதவி கேட்காம அவளாக மொய் விருந்து ஏற்பாடை செஞ்சு வந்த பணத்தை வச்சு படிக்கணும்னு நினச்சிருக்கா. இதில் என்ன தப்பு இருக்குது? நம்ம வீட்டில் வந்து ஒன்றை மாதிரி பணத்தை வீண் செலவு செய்யலையே தமிழ்செல்வி. நம்ம கிட்ட வந்து படிப்புக்காகவும் பணம் கேட்டு நிற்கலையே. இல்லை இந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்குது, நீங்கள் தான் படிக்க வைக்கணும்னு அவள் வந்து எந்த ஒரு உரிமையோடையும் இங்கே வரலையே. அவள் வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது நீ இடையில வந்து பிரச்சனை செஞ்சதுனால வீடு தேடி வந்து போலீஸ் இப்படி சொல்கிறாங்களே, அந்த தமிழ்செல்வி முன்னாடி மறுபடியும் என்னை தலகுனிய வைக்கணும்னு நினச்சியா? இந்த வீட்டு மருமகளா தமிழ்செல்வியை ஏற்றுக்க கூடாதுன்னு இங்கே சேதுவுக்காக முடிவெடுத்ததும் நான் தான். இப்போ நீ செஞ்ச தப்பால் தமிழ்செல்வி கிட்ட நான் தான் போய் மன்னிப்பு கேட்குற நிலைமைக்கு என்னை கொண்டு வந்திருக்கதும் நீ தான். நீ சொல்கிற எதையும் என்னால் ஏற்றுக்கவே முடியாது. நீ பெரிய தப்பு செஞ்சுருக்க. அப்படி நீ ஆளுங்களை அனுப்பியிருக்கவும் கூடாது, அந்த பணத்தை எடுக்க சொல்லியிருக்கவும் கூடாது. நீ செஞ்ச தப்புக்கு நீ தான் கண்டிப்பாக அனுபவிக்கணும். போலீஸ் வந்து விசாரிக்க கூப்பிடுறாங்கல்ல, போலீஸுக்கே எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்கும். இனி இந்த வீட்டில் இருக்கிறத விட நீ அங்கே உள்ளே இருந்தாதான் திருந்துவ போல. உனக்கு எவ்வளவோ உதவி செஞ்சு உன்னை காப்பாற்றிருக்கேன். ஆனால் இந்த விஷயத்தில் கண்டிப்பாக நான் உனக்கு உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக போலீஸ்கிட்ட, நீங்கள் சாவித்திரியை தாராளமாக கூட்டிகிட்டு போய் விசாரிக்கலாம். தமிழ்செல்வியோட 1 லட்ச ரூபா பணத்தையும் வாங்கி கொடுத்துட்டு நான் தமிழ்செல்விக்காக தர பணத்தையும் அங்கே தமிழ்செல்வியோட படிப்புக்கு கொடுத்துருங்கன்னு சொல்ல, உடனே இங்கே சாவித்திரி, அண்ணே என்னை மன்னிச்சிருங்கண்ணே, இப்படி நான் செய்யவே இனி இப்படி எந்த தப்பையும் செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சு நீங்கள் தான் போலீஸ்கிட்ட பேசி என்னை அங்கே விசாரிக்க கூட்டிகிட்டு போக வேண்டான்னு சொல்லணும். நான் இனி இந்த தப்பை செய்ய மாட்டேன். அப்படி செஞ்சால் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க. என்னை போலீஸ் கூட்டிகிட்டு போகிறத தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கன்னு பார்த்தா நான் அவமானப்பட்டு நிற்கணும். தாமரையோட வாழ்க்கையை நினச்சாவது என்னை விட சொல்லுங்கண்ணே, நான் எங்கேயும் போகலை, இனி தமிழ்செல்வி வாழ்க்கையில் தலையிடவே மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. அம்மா நீங்களாவது அண்ணங்கிட்ட சொல்லுங்கள், இப்படி நான் ஏதோ தெரியாமல் இப்படி நம்ம குடும்பத்துக்காக தான் நல்லது செஞ்சேன், ஆனால் என்னை எல்லாரும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு போலீஸில் மாட்டி விடுறீங்களே, அந்த 1 லட்ச ரூபா பணத்துக்காக நான் தமிழ்செல்வி கிட்ட வேணும்னா மன்னிப்பு கேட்குறேன், ஆனால் என்னை இங்கே போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுறாதீங்கன்னு அலம்போது தாங்க முடியாமல் செஞ்ச தப்பெல்லாம் செஞ்சுட்டு இப்போ மன்னிப்பு கேட்டு நடிக்கிறா இந்த சாவித்திரின்னு எல்லார் முன்னாடியும் இங்கே கோவத்தில் இப்படி சாவித்திரி அவமானப்படுத்திட்டாளே, போலீஸ் வந்து சொன்னதுக்கப்புறமா என்னை இப்படி தலைகுனிய வச்சுட்டாளே அப்படின்னு சொல்லி எல்லார் முன்னாடியும் கோவத்தில் இருந்த ராஜாங்கம் சாவித்திரியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. உடனே தாமரையை பார்த்து ராஜாங்கம் கேட்குறாரு, சாவித்திரி மட்டும்தான் திட்டம் போட்டு இப்படி தமிழ் செல்வியை ஏமாத்தணும்னு நினச்சாலா, இல்லை நீயும் என்ன அந்த தமிழ் செல்வி முன்னாடி தலகுனியை வைக்க திட்டம் போட்டியா தாமரைன்னு கேட்க, இல்லை மாமா எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அம்மா தான் இப்படி ஏதோ பெருசாக செஞ்சுருக்காங்க, ஆனால் அம்மா இப்படியெல்லாம் திட்டம் போட்டது எனக்கு தெரியவே தெரியாது மாமா அப்படின்னு தாமரையும் நாமளும் மாட்டிக்கிட்டா வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க, இல்லைன்னா போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுருவாங்கன்னு இங்கே வந்து சாவித்திரி மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லிடுறாங்க தாமரை. வந்த போலீஸும் வெளுத்து வாங்கி சாவித்திரியை நல்லா கேள்வி கேட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க.
ஒரே வீட்டில் இருந்துக்கிட்டு இந்த வீட்டு மருமக படிக்கக்கூடாதுன்னு இப்படிப்பட்ட வேலையை செய்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் அசிங்கமாக இல்லை? அந்த தமிழ்செல்வி மாசமாக இருக்காங்க. ராஜாங்க ஐயா சொன்ன மாதிரி உங்ககிட்ட வந்து பணம் கேட்டு நிற்கலையே, மொய் விருந்து பணத்தில் ஏற்பாடு பண்ண மொய் விருந்தில் ஏற்பாடு பண்ண பணத்தை கூட அவங்க படிப்புக்காக பயன்படுத்தக்கூடாதுன்னு நினச்ச உங்களெல்லாம் சும்மா விட போகிறதில்ல, நீங்கள்லாம் வெளியில் வராத மாதிரி தான் நாங்கள் செய்ய போகிறோன்னு சொல்ல அங்கே இருந்து தமிழ்செல்வியை கூப்பிட்டு பணம் கிடச்ச விஷயத்த சொல்ல ரொம்ப சந்தோஷமாக தமிழ்செல்வி இங்கே யார் மூலமாக பிரச்சனை வந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. பணத்தையும் வந்து வாங்குறாங்க. அந்த சமயம் போலீஸ் சாவித்திரியை கூட்டிகிட்டு வர சாவித்திரியோட நிலைமையை பார்த்துட்டு தமிழ்செல்வி சிரிக்கிறாங்க. உடனே கருப்பு கிட்ட சொல்கிறாங்க தமிழ்செல்வி, அண்ணே நான் சொன்னேன்ல அந்த வீட்டில் உள்ள யாரோ தான் திட்டம் போட்டிருக்காங்கன்னு, பார்த்தீங்களா சாவித்திரி வசமாக மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு சாவித்திரியை பார்த்து தமிழ்செல்வி சொல்கிறாங்க, நீங்கள் எனக்கு பிரச்சனை செய்யணும், நான் படிக்கவே கூடாது, சேது கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு நினச்சிங்க. இப்போ உங்கள் நிலமையை பார்த்தீங்களா, உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களே உங்களை அவமானப்படுத்தி இப்படி போலீஸில் வசமாக மாட்டி விட்டுருக்காங்க. இனியாவது திருந்துங்க, இல்லைன்னா உங்கள் நிலமை ரொம்ப கஷ்டமாயிரும். இனி என் வழியில் தலையிட்ட அவ்வளவுதான். நான் படித்து டாக்டராக தான் போகிறேன், முன்னேற தான் போகிறேன், அதை உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது சாவித்திரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க தமிழ்செல்வி. இங்கே தமிழ்செல்வி முன்னாடி அழுதுகிட்டே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க சாவித்திரி. மறுபடியும் தமிழ்செல்வியும் கருப்பும் கிடைச்ச பணத்தை அப்படியே வச்சிடக்கூடாது, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது, காலேஜில் போய் பணத்தை கட்டி எப்படியாவது சேரணும்னு கிடைச்ச பணத்தை எடுத்துகிட்டு போன தமிழ்செல்வி தன்னுடைய படிப்புக்காக பணத்தையும் கட்டுறாங்க. காலேஜ்லேயும் ரொம்ப சந்தோஷமாக சேர்றாங்க. வசந்தி தமிழ்செல்வியோட அப்பத்தான்னு வீட்டில் எல்லாரும் சோகமாக இருக்கும்போது அங்கே வந்த தமிழ்செல்வி ரொம்ப சந்தோஷமாக, அம்மா இனி நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, போலீஸ் அந்த பணத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க, அந்த பணத்தை கொண்டு போய் நான் காலேஜ்லேயும் சேர்ந்துட்டேம்மா, நாளையிலேருந்து படிக்க நான் போகலான்னு சொல்ல, உண்மையாக தான் சொல்கிறாளா கருப்பு, இங்கே நீயும் தமிழ்செல்வியும் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டீங்களா, பணத்தை யார் எடுத்தாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாங்களான்னு சொல்ல, அங்கே உடனே கருப்பு, எல்லாத்துக்கும் காரணம் அந்த பெரிய வீட்டில் உள்ள சாவித்திரி தான், திட்டம் போட்டு ஆளுங்களை அனுப்பி பிரச்சனை செஞ்ச அவங்கள போலீஸ் கூட்டிகிட்டு வந்து நல்லா வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. அங்கே ராஜாங்க ஐயா வீட்டில் எல்லாருக்கும் சாவித்திரியை பற்றின உண்மை தெரிய அங்கே ராஜாங்க ஐயாவும் தமிழ்செல்விக்கு கொஞ்சம் பணம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த பணம் எனக்கு வேண்டான்னு தமிழ்செல்வி சொல்லிட்டு மொய் விருந்து பணத்தை மட்டும் வாங்கிட்டு வந்து உடனே காலேஜில் போய் அந்த பணத்தையும் கொடுத்து தமிழ்செல்வி படிக்க சேர்ந்தாச்சு. இனி யாரும் கவலைப்பட வேண்டாம், நம்ம நினச்சது எல்லாமே இனி நல்லதாகவே நடக்கும். தமிழ்செல்வியோட நல்ல மனசுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் எல்லாமே இங்கே ஒன்றும் இல்லாமல் போயிடும், தமிழ்செல்வி ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொல்ல இதை கேட்டு வசந்தி அங்கே தமிழ்செல்வி வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே தலைவர் ராஜாங்கத்துக்கு ஃபோன் பண்ணி, இங்கே உங்கள் வீட்டுக்கு நான் வரப்போகிறேன், அது மட்டும் இல்லாமல் கட்சி வேலை இருக்கிறதுனால நான் உங்கள் வீட்டில் தான் தங்க போகிறேன், உங்கள் எல்லாரையும் பார்த்த மாதிரியும் இருக்கும், கட்சியில் உள்ள வேலையவும் முடித்த மாதிரியும் இருக்கும்னு சொல்ல, கண்டிப்பாக தலைவரே நீங்கள் வாங்க, நீங்கள் வந்ததுக்கப்புறமா மற்ற வேலையை பற்றி பேசிக்கலான்னு சொல்லிட்டு ராஜாங்க ஃபோனை வச்சுட்டு அப்போ தான் யோசிக்கிறாரு, சேதுவும் தமிழ்செல்வியும் பிரிஞ்சிருக்கிறாங்க, அது சரியில்லை. கட்சி தலைவர் இங்கே தமிழ்செல்வி மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சு தமிழ்செல்வி நல்லா படித்து வரணும்னு சொல்லியிருக்கும்போது பிரச்சனையெல்லாம் நடந்திருக்கிறது தலைவருக்கு தெரிஞ்சால் அப்புறம் நம்மளையே ரொம்ப அவமானப்படுத்திடக்கூடாது. ஒரு பெரிய பொறுப்பு நம்மளுக்கு கிடச்சிருக்குன்னா அதுக்கு காரணம் தமிழ்செல்வி தான். தமிழ்செல்விக்கு சாவித்திரி இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சாலும் அங்கே வசந்தி வீட்டில் உள்ள யாரும் நம்மளை தப்பாக பேசவே இல்லை. அப்படி இருக்கும்போது தமிழ்செல்வியை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். தமிழ்செல்வி கிட்ட சாவித்திரிக்காக மன்னிப்பு கேட்கணும். தமிழ்செல்வியை நாம தான் படிக்க வைக்கணும். அப்போ தான் தமிழ்செல்வியும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறாங்கன்னுட்டு தலைவரும் நினச்சி எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டார். இந்த இன்னும் அவரால் எனக்கு எல்லா நல்லதுமே நடக்கும் அப்படின்னு முடிவெடுத்துட்டு இங்கே சன்னாசியை கூட்டிகிட்டு சேதுவையும் கூட்டிகிட்டு வசந்தி வீட்டுக்கு வேறு வழி இல்லாமல் தலைவருக்காகவும் சாவித்திரி செஞ்ச இந்த வேலைக்காகவும் மன்னிப்பு கேட்க இங்கே தமிழ்செல்வியை பார்க்க போகும்போது தமிழ்செல்வி இவங்க எல்லாரும் வந்து நிற்கிறத பார்த்துட்டு வாங்க அப்படின்னு கூப்பிட, வேற ஒன்றும் இல்லைம்மா, என் வீட்டு என் தங்கச்சி சாவித்திரி உனக்கு எவ்வளவோ பிரச்சனை செஞ்சுருக்கா, அதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்க தான் வந்திருக்கேன்னு சொல்லும்போது, வேண்டாம் மாமா, நானும் தான் போய் சொல்லி ஏமாத்தினேன், நீங்கள் எனக்கு என்கிட்டலாம் மன்னிப்பு கேட்க வேண்டான்னு சொல்ல, நீ எங்கள் வீட்டு மருமகம்மா, நீ கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும், நீ இல்லாமல் இருந்தால் தான் எங்களுக்கு பிரச்சனை, நீயும் சேதுவும் ஒன்று சேர்ந்தா நாங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருப்போம், நீ எவ்வளோ படிக்கணுமோ படி, அதுக்கு தேவையான எல்லா செலவையும் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்ல, உடனே சேதுவும் என்னையும் மன்னிச்சிரு, ஏதோ கோவத்தில் நான் உன்னை என்னென்னவோ பேசிட்டேன், அதுக்குன்னு உன்னை என்னால் மறக்கவும் முடியல, நீ செஞ்ச தப்பு எல்லாத்தையும் நான் மன்னிச்சிட்டேன், என்னையும் மன்னிச்சு அப்பா கூப்பிட்ட மாதிரியே நீ கண்டிப்பாக வீட்டுக்கு வரணும் அப்படின்னு கண் கலங்கி நிற்கிறாரு சேது. சேதுவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு சேது தான் செஞ்ச தப்பை புரிஞ்சுக்கிட்டாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு தமிழ்செல்வி உடனே சேதுக்கிட்டையும் ராஜாங்கத்துக்கிட்டையும் சொல்கிறாங்க, உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வந்தாலும் நான் படித்து முன்னேறணும், நான் படிக்கக்கூடாது, வீட்டு வேலையை தான் செய்யணும்னு அங்கே யாரும் எனக்கு பிரச்சனை செய்யக்கூடாது, படிக்க வைக்கிறதா இருந்தால் உங்கள் வீட்டுக்கு வரேன், இல்லைனா நான் என் அம்மா வீட்டில் இருந்துக்கிறேன். ஏன்னா சேது எப்போ மனசு மாறுவார், எப்போ என்கிட்ட பிரச்சனை செய்வாருன்னு எனக்கே தெரியாது. என் மேலே சந்தேகப்பட்ட சேது கூட வாழவே கூடாதுன்னு தான் படிக்கணும்னு நினச்சேன். ஆனால் வீடு தேடி வந்து நீங்கள் என்னை கூப்பிடும்போது வரமாட்டேன்னு சொல்ல எனக்கும் முடியல. ஏன்னா என் வீட்டுக்காரர் உண்மையாகவே மனசு மாறிட்டாருன்னு எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி வசந்தி கிட்டேயும் அங்கே அப்பத்தா கிட்டேயும் பேசிட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய பையெல்லாம் எடுத்துக்கிட்டு ராஜாங்கத்துக்கூடயே இங்கே சேதுவோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க தமிழ்செல்வி. இங்கே அப்பத்தா மோகனா கிட்ட சொல்கிறாங்க, என்ன மோகனா நடக்குது, எல்லாரும் என்னவோ தமிழ்செல்வியை பார்க்க கிளம்பி போயிருக்காங்களே, இன்னும் யாரும் நம்ம வீட்டுக்கு திரும்பி வரலையே, ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு அப்பத்தா பயந்துட்டு இருக்கும்போது ராஜாங்கம் தமிழ்செல்வி கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரதை அப்பத்தா பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மோகனா, நம்ம வீட்டு மருமக தமிழ்செல்வியை கூட்டிகிட்டு வர்றதுக்காக போன ராஜாங்கம் தமிழ்செல்வி சேதுவை ஒன்று சேர்த்து நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க பாரு அப்படின்னு சேதுவும் தமிழ்செல்வியும் சந்தோஷமாக வீட்டுக்குள்ளே வரதை பார்த்துட்டு மோகனா, அப்பத்தா, மலருன்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தமிழ்செல்வி வந்த உடனே இங்கே மோகனா, மலர்னு எல்லாரும் உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு உபசரிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த தாமரையால் தாங்க முடியல. ஏன் அம்மாவை போலீஸில் வசமாக மாட்டி விட்டுட்டு மறுபடியும் இங்கே மருமகளா இந்த தமிழ்செல்வி வீட்டுக்குள்ளே வந்துட்டாலே, இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு தாமரை கோவமாக யோசிக்கிறாங்க. ஈஸ்வரி நினைக்கிறாங்க, இந்த தமிழ்செல்வியை இந்த வீட்டுக்குள்ளே வரவிடக்கூடாதுன்னு நினச்சா சாவித்திரியால் நாம் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றாயிருச்சு. தமிழ்செல்வி மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்த கோவத்தில் இருக்கிறாங்க ஈஸ்வரி. தமிழ்செல்வி மறுபடியும் திரும்பி வந்ததால் சந்தோஷப்படுறாரு சேது.